வணக்கம், வாழ்க வளமுடன். நாம இதுவரைக்கும் என்ன பார்த்துருக்குறோம்னா, அரக்கன் ராவணன் சீதாதேவியை பஞ்சவடியிலிருந்து தூக்கிட்டு வந்து அசோகவனத்துல வச்சிருக்கிறாப்ல. இலங்கையில சீதாதேவியை தேடிக்கிட்டு இருக்கிறாரு நம்ம ஹனுமான். ஹனுமான் அசோகவனத்துக்குள்ள சீதாதேவியை தேடி வந்துட்டு இருக்கிறாரு. அதே நேரத்துல சீதாதேவியோட இடது கண்ணும் இடது தோளும் துடிக்குது. இடது கண்ணும் இடது தோளும் பெண்களுக்கு துடிச்சதுன்னா நல்லது நடக்குங்கிறது ஒரு ஐதீகம். உடனே சீதாதேவிக்கு ஒரு எண்ணம், தனக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது, அப்ப இதை உடனே நம்ம வெளியே சொல்லிடுவோம்ல, கண்டிப்பா என்னோட இடது கண்ணும் தோளும் துடிக்குதே, இதுல என்ன நல்லது நடக்குங்கிறத கண்டிப்பா பக்கத்துல இருக்கிற யார்கிட்டயாச்சும் கேட்போம் இல்லையா? அதே மாதிரி சீதாதேவியும் நினைக்கிறாங்க. சுத்தி பாக்குறாங்க, அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய அரக்கிகள் எல்லாரும் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப அவங்க யார்கிட்ட சொல்லுவாங்க? அரக்கிகள் கிட்ட சொல்ல முடியுமா? உடனே ராவணன் வரைக்கும் செய்தி போயிடும். என்ன பண்ணேன்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ண போறாங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே கேட்கலாம். சீதாதேவி தன்னுடைய இடது கண்ணும் இடது தோளும் துடிக்கிற விஷயத்த யார்கிட்டையாவது சொல்லணுமேன்னு தன்னை சுற்றி பார்க்கிறா. சீதாதேவியை சுற்றி அமர்ந்திருக்கக்கூடிய கொடூர குணம் படைத்த அத்தனை அரக்கிகளும் தூங்கிட்டு இருக்கிறாங்க. சீதாதேவியோட பார்வை ஒரு அரக்க பெண் மீது நிலைத்து நிற்கின்றது. அது வேற யாரும் இல்லை, இந்த குப்பையின் நடுவில் குன்றுமணின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி ஒரு அரக்கி அந்த அரக்கர் கூட்டத்துல இருக்கா. அவ யாருன்னு கேட்டீங்கன்னா விபீஷ்ணனோட பொண்ணு. அந்த அரக்கியினுடைய பெயர் திரிசடை. திரிசடையும் சீதாதேவியும் ரொம்ப நட்போட பழகுறாங்க. சீதாதேவி ஸ்ரீராமனோட சேரணும்னு விருப்பப்படக்கூடிய எண்ணம் கொண்டவள் அந்த திரிசடை. இதுக்காக அந்த திரிசடை இறைவன் கிட்ட கூட பிரார்த்தனை பண்ணிக்கிறான். சீதாதேவி எப்போதுமே அழுதுகிட்டே இருக்கும்போது ஆறுதல் கூறக்கூடிய ஒரே பெண் அந்த திரிசடை மட்டும்தான். அந்த நேரம் திரிசடையும் தூங்கிட்டு தான் இருக்கிறா. இதை பார்த்த உடனே சீதாதேவி நினைக்கிறா, அடடா இவகிட்ட சொல்லலாம்னு நினைச்சோம், இவளும் தூங்கிட்டு இருக்கிறாளேன்னு நினைச்சு முடிக்கிறதுக்கு முன்னமே திரிசடை முழிச்சுக்கிறா. அதை பார்த்த உடனே சீதாதேவிக்கு அவ்வளவு சந்தோஷம். கம்பர் ரொம்ப அழகா சொல்றாரு, என் தாயை விடவும் எனக்கு அதிகமாக அன்பை கொடுப்பவளேன்னு சீத்தை சொல்றதா கம்பர் சொல்றாரு. ஆயிடை திரிசடை என்னும் அன்பினால் தாயினும் இனியவள் தன்னை நோக்கினாள். தூய நீ கேட்டி என் துணைவியாம் என மேயதோர் கட்டுரை விளம்பன் மேயினாள். அதாவது அன்பில் என் தாயை விடவும் இனிமை மிக்க திரிசடையே, நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்றேன், நீ கேளுங்கிறா. திரிசடைய தனியா கூப்பிடுற சீதாதேவி திரிசடை கிட்ட சொல்றா, திரிசடை என்னோட இடது கண்ணும் இடது தோளும் துடிக்குது அப்படின்னா ஏதோ நல்லது நடக்க போகுதுன்னு தானே அர்த்தம் அப்படின்னு கேட்கிறா. உடனே திரிசடை சொல்றா, அப்படியா, உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுமா, இப்படி பெண்களுக்கு இடது கண்ணும் இடது தோளும் துடிக்கிறது நல்ல சகுனம்னு சொல்லுவாங்கங்கிறா.
திரிசடை கிட்ட சீதாதேவி தனக்கு இதற்கு முன்னால நடந்த ஒரு விஷயத்த சொல்றா. திரிசடை, இதுக்கு முன்னாலேயும் இப்படி எனக்கு ஒரு தடவை நடந்திருக்கு. என்னுடைய இடது கண்ணும் இடது தோளும் துடிச்சுது. அப்ப என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? அப்ப நான் மாளிகையில மேல் மாடத்துல தோழிகள் கூட விளையாண்டுட்டு இருந்தேன். அந்த தெருவுல ஒரு முனிவருக்கு பின்னால் லக்ஷ்மணன் பின்தொடர ராமன் நடந்து வந்துகிட்டு இருந்ததை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ராமன் கூட தான் திருமணமாச்சு அப்படின்னு சீதாதேவி சொல்லும் போதே அவளுடைய முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம் தெரியுது. அதுக்கப்புறம் உடனே சொல்றா, அன்னைக்கும் என்னோட இடது கண்ணும் இடது தோளும் துடிச்சதில்ல, அதே மாதிரி நாங்க காட்டுல இருக்கும்போது ராவணன் என்னை கடத்த வரும்போது கூட எனக்கு வலது கண்ணும் வலது தோளும் துடிச்சது. அன்னைக்கு எனக்கு கெட்டதுதான் நடந்தது. ஆனா இன்னைக்கு மறுபடியும் எனது இடது கண்ணும் இடது தோளும் துடிக்குது. அப்ப கண்டிப்பா எனக்கு இன்னைக்கு நல்லதுதான் நடக்கும், அப்படிதானே திரிசடை அப்படின்னு கேக்குறா. உடனே திரிசடை ரொம்ப உற்சாகமா சீதாதேவி கிட்ட சொல்றா, தாயே, உனது சோகங்கள் தீரக்கூடிய காலம் வந்துருச்சு, நீ கவலையே படாத. நீ கண்டிப்பா இங்க இருந்து கிளம்பி ஸ்ரீராமர் கிட்ட போய் சேருவ. ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழ போறீங்க. நல்லது நடக்க போகுதுங்கிறதுக்கு அறிகுறியா உனது இடது கண்ணும் இடது தோளும் துடித்த மாதிரி இலங்கைக்கு ஏதோ ஒரு கெட்டது நடக்க போகுதுங்கிறதுக்கு அறிகுறியா நானும் ஒரு கனவு கண்டேன்னு சொல்லக்கூடிய திரிசடை தான் கண்ட கனவை பற்றி சீதாதேவி கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறான். என்னோட பெரியப்பா ராவணனின் 10 தலைகள்ல இருந்தும் எண்ணெய் வழியுது. சிவப்பு வண்ண உடையில வாராரு. கழுதையும் பேய்களும் இழுத்து செல்லக்கூடிய தேர்ல எங்க பெரியப்பா தெற்கு நோக்கி போறாரு. அவர் ஏறி சென்ற தேரின் பின்னால் உறவினர்களும் பிள்ளைகளும் ஊர் மக்களும் அழுதுகிட்டே போறாங்க. இலங்கை நகரில் அலங்காரமாக கட்டப்பட்டிருந்த தோரணங்கள் எல்லாம் அறுந்து தொங்குது. யானைகள் தங்களது தந்தங்களை தானே முறித்து கொள்கின்றது. பூரண கும்பங்களில் நிரப்பி வைக்கப்பட்டிருந்த புனித நீர் கள் மாதிரி பொங்கி நார ஆரம்பிக்குது. பெரியம்மா மண்டோதரி அமங்கலமான நிலையில இருக்கிறாங்க. பெரும் புலிகளின் கூட்டத்துடன் 2 பெரும் சிங்கங்கள் அதே நேரத்துல இலங்கை நகருக்குள் பாஞ்சு வருது. இலங்கையில் இருக்கக்கூடிய யானைகளை எல்லாம் கொன்று குவிக்குது. இங்கே இருந்து ஒரு அழகிய பறவை வெளியே பறந்து போகுது. அதே நேரத்துல எல்லா லட்சணங்களும் பொருந்தக்கூடிய ஒரு பெண் 1000 முக தீப விளக்குடன் என் பெரியப்பா ராவணனின் மாளிகையில் இருந்து வெளிப்பட்டு எனது தந்தை விபீஷணரின் மாளிகைக்குள் செல்றான்னு திரிசடை தான் கண்ட கனவை சொல்லி முடிக்கிறா. இதை கேட்கிற சீதாதேவிக்கு கண்டிப்பா தனக்கு நல்லது நடக்க போகுதுங்கிற எண்ணம் மேலோங்க ஆரம்பிக்குது. சீதாதேவி திரிசடை கிட்ட சொல்றா, சரி சரி, நீ போய் இன்னும் கொஞ்ச நேரம் நல்லபடியா தூங்கு, உனக்கு இப்படி நல்ல கனவாவே வரட்டும், நீ அதை வந்து என்கிட்ட சொல்லு, நான் இன்னும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிறேன் போ அப்படின்னு சொல்லி திரிசடையை அனுப்பி வைக்கிறா. அதே நேரத்துல மற்ற அரக்கிகள் எல்லாரும் முழிக்கிறாங்க. அவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, உடனே ஆயுதங்களை கையில எடுத்துட்டு வந்து சீதாதேவியினுடைய கட்டுக்காவலை அதிகப்படுத்துறாங்க. அந்த அரக்கியர் பெண் இனமாக இருந்தால் கூட பெண்மையற்று இருந்தனர்ங்கிறாரு கம்பர். இதுக்கு இடையில சீதாதேவியை தேடி வந்துகிட்டு இருக்கக்கூடிய ஹனுமன் சீதாதேவியின் இருப்பிடத்தை பார்த்துட்டாரு. கம்பன் ரொம்ப அழகா சொல்றாரு. இவ்விடை அண்ணல் அவ் ராமன் ஏவிய வெவ்விடை அனைய போர் வீர தூதனும் அவ்விடை எய்தினன் அருதி நோக்குவான் நொவ்விடை மடந்தைதன் இருக்கை நோக்கினான்கிறார். ராமனால் அனுப்பப்பட்ட போர் வீர தூதுவனாகிய அனுமான் கஷ்டங்களுக்கு இடையில பல இடத்துல தேடி சீதையை அசோக வனத்தில் கண்டறிந்தான்கிறார். உறங்கி விழித்த அந்த கொடிய அரக்கிகள் சீதாதேவியின் கட்டுக்காவலை அதிகப்படுத்தின உடனே சீதாதேவி ரொம்ப அமைதியா அந்த கொடிய அரக்கிகளின் முகத்தை பார்த்து ஏங்கி நிக்கிறா. இதை பார்த்த உடனே ஹனுமான் உணர்ச்சியின் வேகத்துல என்ன பண்றாரு, ரொம்ப வேகமா சீதாதேவியை நோக்கி வராரு. இந்த சூழ்நிலையில அரக்கிகளுக்கு நடுவுல சீதாதேவியை தான் பாக்குறது சரியில்லைன்னு நினைக்கிற ஹனுமான் என்ன பண்றாரு, பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய மரத்துல ஏறி அதனுடைய கிளை ஒன்றுல அமர்ந்து கீழே என்ன நடக்குதுன்னு கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. ஹனுமான் மரத்தின் கிளையில் அமர்ந்து மரத்தின் அடியில் அமர்ந்திருப்பது சீதாதேவி தானான்னு உறுதிப்படுத்திக்கிறாப்ல. ஏன்னா இவன் ஏற்கனவே மண்டோதரிய சீதாதேவின்னு நினைச்சிட்டாப்ல இல்லையா, அதனால இந்த தடவை சரியா உறுதிப்படுத்திக்கிடணுங்கிறதுல தெளிவா இருக்கிறாரு நம்ம ஹனுமான். இது சீதாதேவிதான்னு தெரிஞ்ச உடனே அவருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதை கவிச்சக்கரவர்த்தி ரொம்ப அழகா சொல்றாரு. வீடினது அன்று அரண் யானும் வீகலேன் தேடினன் கண்டனன் தேவியே என ஆடினன் பாடினன் ஆண்டு மீண்டு பாய்ந்து ஓடினன் உலாவினன் உவகை தேனுண்டான்கிறார். அதாவது இது சீதாதேவிதான்னு உறுதிப்படுத்தின உடனே ஹனுமன் அவ்வளவு சந்தோஷமா இருந்தாராம். ஏன்னா கடைசியா அந்த மாளிகையில சீதாதேவியை தேடிட்டு சீதாதேவியை கண்டுபிடிக்க முடியலன்ன உடனே நினைப்பாரு இல்ல, தர்மம் அழிஞ்சு போச்சா, நான் கூட செத்தே போயிருக்கலாமே, நான் செத்து போனா கூட இந்த துன்பம் என்னைய துரத்தாம விடாது போல இருக்கேன்னு அந்த மனுஷன் அழுதுருப்பாரு இல்ல, அந்த ஞாபகம் எல்லாம் அவருக்கு இப்ப வருது. அவர் சொல்றாரு, தர்மம் அழியல, அரண் வீடினது அன்று யானும் வீகலேன், நான் கூட என்ன பண்ண மாட்டேன், சாக மாட்டேன். தான் தேடி வந்த பெண் சீதாதேவியை கண்டுபிடிச்சிட்டோங்கிற சந்தோஷத்தினால ஆடுறாரு, பாடுறாரு, குதிக்கிறாரு, கூத்தாடுறாருங்கிறாரு கம்பர். ஹனுமன் சீதாதேவியை பார்த்து வியந்து போய் நிக்கிறாரு. ஹனுமான் வாயிலாக கம்பன் இந்த கவியை ரொம்ப அழகா சொல்றாரு. மாசுண்ட மணியனாள் வயங்கு வெங்கதிர் தேசுண்ட திங்களும் என்ன தேய்ந்துளாள் காசுண்ட கூந்தலாள் கற்பும் காவலும் ஏசுண்டதில்லையால் அறத்துக்கு ஈறு உண்டோங்கிறார். அழுக்கு படிந்த ரத்தினத்தை போல இருக்கக்கூடிய சீதாதேவி ஒளிமங்கிய சந்திரனை போல இருக்கிறாளாம். அவளுடைய கூந்தல் முழுக்க அழுக்காதான் இருக்குதாம். ஆனால் தன்னுடைய கற்பை தற்காத்து கொண்டதால் இந்த தர்மத்துக்கு அழிவு இல்லைங்கிறார். சீதாதேவியை பார்த்து அதிசயிச்சு வியந்து போய் நிற்கிற ஹனுமான் யோசிக்கிறார். அயலார் ஊரில் அரக்கனின் பிடியுள் இருக்கக்கூடிய இந்த பெண் தன்னையும் தன் பெண்மையையும் காப்பாற்றிக் கொள்ள என்ன பாடுபட்டிருப்பா, இவளையும் இவளது பெண்மையையும் எது காத்திருக்கும்னு யோசிக்கிறாரு ஹனுமான். கம்பன் சொல்றாரு, தருமமே காத்ததோ, ஜனகன் நல்வினை கருமமே காத்ததோ, கற்பின் காவலோ, அருமையே அருமையே, யார் இது ஆற்றுவார், ஒருமையே எம்மனோர்க்கு உரைக்கற்பாலதோங்கிறார். அதாவது இந்த பெண்ணையும் அவளது பெண்மையையும் தருமம்தான் காத்ததோ, இவளது கற்பு நிலை காத்திருக்குமோங்கிறார். அதே மாதிரி அந்த பெண்ணின் தந்தை ஜனகனின் நல்வினை கருமம் இவளை காப்பாத்திருக்குமோங்கிறாரு. அவளுடைய கற்பின் காவல் அவளை கண்டிப்பா காப்பாத்திருக்கும். அருமை அருமை. சீதாதேவியின் இந்த தனிப்பட்ட சிறப்பை சொல்றதுக்கு ஏன் மாதிரி ஒருத்தரால முடியாதுப்பாங்கிறாரு கம்பர். இதை கம்பர் சொல்றதாவும் எடுத்துக்கிடலாம், நம்ம ஹனுமார் சொல்றதாவும் எடுத்துக்கிடலாம். ஹனுமானும் சிறப்பு வாய்ந்தவர், கம்பரும் சிறப்பு வாய்ந்தவர் இல்லையா? தன்னுடைய கவியின் மூலம் எவ்வளவு அழகாக தனியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை காப்பாற்றுவது யாரெல்லாங்கிறத எவ்வளவு தெளிவா சொல்றாரு. முதல் முறையாக சீதாதேவியை பார்க்கிறாரு இல்லையா? சீதாதேவியை பார்த்த உடனே நினைக்கிறாரு, ஸ்ரீராமன் கொடுத்து வைத்தவன். ஸ்ரீராமான்னு சொல்றதுக்கு பதிலா சீதாராமான்னு சொல்றதே சிறப்புன்னு நினைக்கிறாரு ஹனுமான். சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கின்ற ஹனுமானின் முகத்தில் மாறுதல் உண்டாகின்றது. என்னன்னு திரும்பி பார்த்தோம்னா அசோகவனத்துக்குள்ள ராவணன் வாராப்புல. தொடரும் போட்டுடலாமா? மிச்சத்தை நாளை கேட்போம். சொல்ல மறந்துட்டேனே, ஸ்ரீராம ஜெயத்தை சொல்லிருங்க.
ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம்.
இந்த காணொளியை கண்டு பயனடைந்த அனைவரும் வாழ்வில் மகிழ்ச்சியாகவும் செல்வச் செழிப்போடும் வாழ்வீராக. வாழ்க வளமுடன்.